அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் காணப்போகும் தலைப்பு மாமியார் மருமகள் பனிப்போர். ஊரில், நாட்டில், உலகத்திலெல்லாம் பல போர் நடக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளேயே பனிப்போர் நடக்குது. அது யார் யாருக்கு அப்படின்னா மாமியார் மருமகளுக்கு. ஏன் இந்த மாதிரி போர் நடக்குது, பனிப்போர், அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகுது அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கெல்லாமே கிரகங்கள், அந்த கிரகச்சாரம் தான் காரணம். எப்படி பார்ப்போம். இப்பொழுது மருமகளுடைய லக்னம் விருச்சிகம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இந்த விருச்சிக லக்னத்திற்கு பத்தாவது இடம் மாமியாரை குறிக்கக்கூடிய ஒரு இடம், பத்தாவது இடம் சிம்மம். இந்த சிம்மம் இந்த இடத்திலே மாமியாரை பற்றி குறிக்கிறது. இந்த மருமகளுடைய லக்னத்திற்கு பத்து மாமியார். சரி, இப்பொழுது இந்த லக்னத்திற்கு பன்னெண்டில் இந்த வீட்டிற்குரிய சூரியன் மறைந்தாலும் இந்த லக்னத்திற்கு பத்தை சனி, கேது, செவ்வாய், சூரியன் பார்த்தாலும் அல்லது இந்த இடத்திலே கேது இருந்தாலும் ராகு இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் சனி இருந்தாலும் மருமகளுக்கு ஒத்து வராது. உள்ளுக்குள் பிரச்சனை புகமூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த இடத்திற்கு லக்னத்திற்கு மருமகளை குறிக்கக்கூடிய இந்த விருச்சிக லக்னத்திற்கு நாலிலே சனி இருந்தாலும், நாலிலே கேது இருந்தாலும், நாலிலே ராகு இருந்தாலும், நாலிலே ஆறு கூடிய செவ்வாய் இருந்தாலும் மாமியார் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக பேசிக்கொள்ள மாட்டார்கள், ஏதோ விரோதிகளைப் போல இருப்பார்கள். ஆகவே இந்த இடத்தை குரு பார்த்தால் ஓரளவுக்கு ஏதோ வெளி வட்டாரத்திலே அவர்களுக்குள் அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பது போல் தெரியும். ஆனால் உள்ளுக்குள் பனிப்போர் இருந்து கொண்டுதான் இருக்கும். காரணம், இந்த லக்னம் செவ்வாய், இந்த இடம் சூரியன், செவ்வாயும் சூரியன் ஆகாது. அதே நேரத்திலே இந்த லக்னத்திற்கு பன்னெண்டிலே, முக்கியமாக பன்னெண்டிலே இந்த வீட்டுக்குரிய சூரியன் மறைந்தால் இன்னும் பிரச்சனை அதிகமாகும். ஆகவே இந்த மாமியார் மருமகள் பனிப்போர் வருவதற்கு காரணமே இந்த கிரக கோளாறு தான். அது மட்டுமல்ல, இந்த லக்கினத்திற்கு ஆறுக்குடிய செவ்வாய் இதே பத்திலே போய் உட்கார்ந்து விட்டால் போதும், தினத்திற்கு மணி நேரத்திற்கு போர் நடந்து கொண்டிருக்கும். தொட்டாலும் எடுத்தாலும் பேசினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும். ஆகவே இது என்னதான் நாம் ஜாதகம் பார்த்து செய்தாலும் இந்த ஜாதகத்திற்கு என்ன வர வேண்டுமோ, இந்த ஜாதகத்திற்கு என்ன மருமகள் வர வேண்டுமோ அதுதான் வரும். அதுதான் விதி. பத்து ஜாதகம் நூறு ஜாதகம் பார்த்தாலும் தவிர்க்க முடியாது. நான் கூறுவது என்னவென்றால், விதியை தலையெழுத்தை மாற்ற முடியாது. ஐயா, நான் எவ்வளவோ பொருத்தம் பார்த்தேன், ஒன்றுமில்லை, சதா பிரச்சனை தான் என்று கூறுவார்கள். அது நடக்கவே நடக்காது. அதுதான் விதி. என்னதான் உலகத்தில் இருக்கும் ஜாதகங்களை எல்லாம் அழைத்து ஆராய்ந்து பார்த்து எடுத்துக்கொண்டு வந்தாலும் அப்படித்தான் அமைந்திருக்கும். ஆகவே பொதுவாக மாமியார் மருமகள், அது முக்கியமான விஷயம். இந்த மாமியார் மருமகள் பனிப்போர் இதனால் தான் வருகிறது. மருமகளுடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு பத்து மாமியாரை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்திலே கிரகங்கள் சரியாக அமையவில்லை என்றால், குரு பார்வை இல்லை என்றால் நிச்சயமாக அவர்களுக்குள் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. லக்னத்திற்கு நாளிலே, மருமகள் லக்னத்திற்கு நாளிலே சனியோ கேதுவோ ராகுவோ செவ்வாயோ இருந்தால் அவர்கள் நிச்சயமாக மாமியாரோடு அந்யோன்யமாக போக மாட்டார்கள். ஆகவே அன்பார்ந்த நேயர்களே, இது எல்லாம் கிரகங்களுடைய சேஷ்டையே தவிர, கிரகங்களுடைய கிரகாட்டமே தவிர மற்றபடி நாம் ஆடுவது அல்ல. ஆகவே உங்களுடைய மருமகள் ஜாதகத்தை பாருங்கள். நான் கூறுவது நிச்சயம் சரியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.